<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. கழாஅக் கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாஅத்துப் பேதை புகல். அப்படின்னு என்ன அர்த்தங்க? கழாக்கால் அப்படின்னு சொன்னா கழுவாத கால்களுடன், பள்ளியுள் வைத்தற்றால் அப்படின்னு சொன்னா படுக்கையில் வைப்பது போல. அதாவது ஒருத்தன் வந்து கால் வந்து சரியாக கழுவலைங்க, கால்லாம் சுத்தமாக இருக்குது, வெளியே போயிட்டு அப்படியே சுற்றிட்டு வந்திருப்பான், சுத்தமாக இருக்குது. அந்த கால்களோடு அவன் என்ன பண்ணுறான்னா படுக்கை அறைக்குள்ளே போய் படுக்கையின் மேலே அந்த காலை வைக்கிறானா. அது எதை போன்றது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு பாருங்க. சான்றோர் அப்படின்னு சொன்ன அறிஞர்கள், குழாத்து அப்படின்னா அறிஞர்கள் கூடியிருக்கின்ற இடம், அந்த குழாம் குழாத்து, பேதை புகல் அப்படின்னு சொன்னா முட்டாள் புகுவது. சரிங்களா? அதாவது அறிஞர்கள் கூடியிருக்கக்கூடிய சபையில முட்டாள் ஒருவன் போவது எதை போன்றது அப்படின்னு சொன்னா, ஒரு ஆளு காலெல்லாம் கழுவாம என்ன பண்றாராம், காலெல்லாம் சுத்தமாக இருக்கு, அவர் என்ன பண்றார், நேராக படுக்கை அறைக்குள் சென்று படுப்பது போன்றது, படுக்கை அறைக்குள் நுழைவது போன்றது அப்படின்னு சொல்றாரு. யாரு? நம்ம வள்ளுவர் சொல்றாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.